அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பார்க்க போகிற இந்த காணொளியானது லக்னாதிபதி பொருத்தம், திருமண பொருத்தம் பார்த்துக்கிட்டு வரோம். ஏற்கனவே லக்ன பொருத்தம் பார்த்துட்டோம். பெண்ணுக்கு எந்த லக்னம் இருந்தால் ஆணுக்கு எந்த லக்னம் பொருந்தும் அப்படிங்கிறது அந்த லக்ன பொருத்தம் பார்த்துட்டோம். இன்றைக்கி பார்க்க போகிறது லக்னாதிபதி பொருத்தம். லக்னாதிபதி பொருத்தம். இந்த 12 லக்னத்தில் எந்த லக்னம் வேணாலும் எடுத்துக்கலாங்க. ஆண் இங்கே கொடுத்துருக்கிறது இது ஆண் ஜாதகம், இது பெண் ஜாதகம். நான் எடுத்துக்கிட்டது லக்னம் பொருந்தக்கூடிய மாதிரி, அதாவது மேஷ லக்னம் ஆணுக்கும் பெண்ணுக்கு வந்து துலா லக்னமும், ஏன்னா சப்தம லக்னங்களாக நல்லா பொருந்தும், அதனால் இந்த லக்னம் எடுத்துக்கிட்டேன். நீங்கள் எந்த லக்னம் வேணாலும் எடுத்துக்கலாம், ஆணுக்கும் பெண்ணுக்கும் எந்த லக்னம் வேணாலும் எடுத்துக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு இப்போ இந்த மாதிரி லக்னம் பொருந்தக்கூடிய மாதிரி எடுத்துக்கிட்டு லக்னாதிபதி பொருத்தம் எப்படி இருக்குதுன்னு நம்ம பார்க்கணும். இந்த ஆணுடைய லக்னாதிபதி பெண்ணில் இந்த 12 வீடுகளில் இருந்தால் என்ன பலன் கொடுக்கும் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதுதான் லக்னாதிபதி பொருத்தம் அப்படிங்கிறது பேர். ஆணினுடைய லக்னாதிபதி நான் எடுத்துக்கிட்டது மேச லக்னம். மேச லக்னத்துக்கு அதிபதி செவ்வாய். மேச லக்னத்துக்கு அதிபதி லக்னாதிபதி செவ்வாய். அந்த செவ்வாய் பெண்ணில் இந்த 12 வீடுகளில் இருந்தால் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இந்த காணொளி. இப்போது மேச லக்னம், ஆணுது வந்து மேச லக்னம், லக்னாதிபதி செவ்வாய். இந்த லக்னாதிபதி செவ்வாய் பெண்ணினுடைய துலா லக்னத்தில் ஒன்றிலேயே லக்னத்திலேயே இருந்தது அப்படின்னா அந்த பெண்ணுக்கு அடங்கியவர் ஆவார் இந்த ஆண். செவ்வாய் 7ல் இருந்தால், அதாவது இவருக்கு 7, பெண்ணுடைய லக்னத்திலேயே இருக்குதுன்னு வச்சுங்களேன், என்ன அர்த்தம்? லக்னாதிபதி பாருங்கள் இங்கே வந்துடுச்சு. அப்போ இந்த ஆண் இந்த பெண்ணுக்கு அடங்கியவர் அப்படின்னு அர்த்தம். சரி, இந்த லக்னாதிபதி செவ்வாய் பெண்ணினுடைய ஜாதகத்தில் 2ஆம் இடத்துல இருந்ததுன்னு வச்சுங்களேன், இந்த பெண் குடும்ப வளர்ச்சிக்கு உதவியாக இருப்பார், நல்லதுன்னு அர்த்தம். பொருளாதாரம் மேம்படும், குடும்ப ஒற்றுமை நீடிக்கும் அப்படின்னு பேர். இந்த லக்னாதிபதி செவ்வாய் 3ஆம் இடத்துல நின்றுச்சு அப்படின்னா, இந்த பெண்ணினுடைய ஜாதகத்தில் மூன்றாம் இடத்துல நின்றுச்சு அப்படின்னா, இந்த பெண்ணானவர் இந்த ஆணுடைய வளர்ச்சிக்கு மிகவும் துணையாக இருப்பார். இவருடைய அறிவு, ஆற்றல், துணிச்சல், வீரம், வைராக்கியம் எல்லாத்துலேயும் இந்த பெண்ணானவர் பங்கெடுத்துக்குவாங்க அப்படின்னு அர்த்தம். இந்த ஆணுடைய லக்னாதிபதி செவ்வாய் பெண்ணினுடைய நாலாம் இடத்துல இருக்குதுன்னு வச்சுங்களேன், இந்த பெண் ஜாதகத்தில் நாலாம் இடத்துல இருந்தது அப்படின்னா அதிகாரம் மிக்கவர், செல்வாக்கு மிக்கவர், தாய் அன்பு மிக்கவர், வாகனம் மிக்கவர், பொண்ணு பொருள் இதெல்லாம் மிக்கவர் அப்படின்னு அர்த்தம். அடுத்து இந்த லக்னாதிபதி செவ்வாய் பெண்ணினுடைய லக்னத்துக்கு 5ல் இருந்ததுன்னு வச்சுங்களேன், இந்த ஆணானவர் இந்த பெண்ணை அதிகமாக சந்தோஷமாக எப்பவும் சந்தோஷமாக வச்சுருப்பார். இந்த ஆண் இந்த பெண்ணை எப்பவுமே சந்தோஷமாகவே வச்சுருப்பார். இந்த பெண் புத்திரர்காரர்களிடம் ரொம்ப அன்பாக இருப்பார், குழந்தைகளிடம் ரொம்ப அன்பாக இருப்பாங்க அப்படின்னு அர்த்தம். அடுத்து இந்த லக்னாதிபதி செவ்வாய் பெண்ணினுடைய லக்னத்துக்கு ஆறாம் இடத்துல இருந்ததுன்னு வச்சுங்களேன், இது சரியான நிலை அல்ல. ஆண் பெண் ரெண்டு பேரும் எப்பவுமே கீரியும் பாம்பு மாதிரி தான் இருப்பாங்க. இந்த ஆறாம் இடத்துல இருந்தால் இந்த ஆணுக்கு எதிரி தான் இந்த பெண், இந்த பெண்ணுக்கு எதிரி தான் ஆண் அப்படின்னு அர்த்தம். ஆக சரியில்லை அப்படின்னு அர்த்தம். அடுத்து இந்த லக்னத்தின் லக்னாதிபதி ஏழாம் இடத்துல இருந்தது அப்படின்னு வச்சுங்களேன், இந்த பெண்ணுடைய லக்னத்திலிருந்து ஏழாம் இடத்துல இருந்தால் குடும்ப ஒற்றுமையோடு ரொம்ப அந்யோன்யமாக ரொம்ப எப்பவுமே பிரியாமல் அன்பாக இருப்பாங்க அப்படின்னு அர்த்தம். இந்த லக்னாதிபதி பெண்ணினுடைய எட்டாம் இடத்துல இருந்தது அப்படின்னா இந்த ஸ்தானமும் நல்ல ஸ்தானம் இல்லை. இந்த ஸ்தானம் இந்த பெண்ணினுடைய மரணஸ்தானம். இவருடைய மரணத்திற்கு இந்த கணவர் இவர் தான் காரணமாயிருவார். நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த எட்டாம் இடம் இந்த பெண்ணினுடைய மரணஸ்தானம். இந்த மரணத்திற்கு காரணம் யாருன்னா லக்னாதிபதியாக வராருல்ல இவருக்கு, அதனால் இவர் காரணமாயிருவார். அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். அந்த மாதிரி இருக்கிறது சேர்க்கக்கூடாது அப்படின்னு அர்த்தம். லக்னாதிபதி பொருத்தம் இல்லை அப்படின்னு அர்த்தம்.
அடுத்தது, இந்த லக்னத்தின் லக்னாதிபதி பெண்ணினுடைய 9ஆம் இடத்துல நின்னுது அப்படின்னா ரொம்ப நல்லது. பூர்வீக பாக்கியங்கள் நிறைந்த இந்த பெண் அப்படின்னு அர்த்தம். ரொம்ப கணவன் மனைவி அந்யோன்யமாக இருப்பாங்க, நல்லா இருப்பாங்க அப்படின்னு அர்த்தம். எதிர்காலம் அவங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு அர்த்தம். இந்த ஆணினுடைய லக்னாதிபதி பெண்ணுக்கு 10ஆம் இடத்துல இருந்தது அப்படின்னா தொழில் ஸ்தானத்தில் இந்த ஆணினுடைய தொழிலுக்கு ரொம்ப உகந்த, ரொம்ப சப்போர்ட்டாக இருப்பாங்க. பொருளாதாரம் ரொம்ப மேம்படும், நல்ல சம்பாத்தியம் இருக்கும், நல்ல புகழ் இருக்கும் ரெண்டு பேருக்குமே அப்படின்னு அர்த்தம். அடுத்து இந்த லக்னாதிபதி செவ்வாய் பெண்ணினுடைய 11வது இடத்துல இருந்தது அப்படின்னா எல்லோருடையும் இந்த பெண்ணை வந்து எல்லோருக்கிட்டையும் ரொம்ப நல்லா பழகுவாங்க, குடும்பத்தை நல்லா பராமரிப்பாங்க, இவங்க செய்யக்கூடிய தொழிலில் நல்ல லாபம் இருக்கும் அப்படின்னு அர்த்தம். அடுத்தது, இந்த லக்னாதிபதி ஆணினுடைய லக்னாதிபதி செவ்வாய் பெண்ணுக்கு 12ல் இருந்தது அப்படின்னா அலைச்சல், நிம்மதியின்மை, தூக்கமின்மை ரெண்டு பேருக்குமே, மெயினாக இந்த பெண்ணுக்கு பொருளாதார விரயம், அதிகமாக செலவு செய்கிறவங்க, ஆடம்பர வாழ்க்கை இத்தனையும் அமையும். அதனால் திருமண பொருத்தம் பார்க்கும்போது லக்ன பொருத்தையும் பார்த்துக்கணும், லக்னாதிபதி பொருத்தத்தையும் பார்த்துக்கணும். இதையெல்லாம் பார்த்து திருமணம் முடித்தா தான் திருமணம் நல்லாயிருக்கும். அடுத்து இன்னொரு பொருத்தத்தில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.